அடுத்தது இதில் கட்டி பெருங்காயம் ஒரு துண்டு, கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். அப்புறம் முக்கியமாக சீரகம் சேர்க்கணும். பருப்போட சீரகம் போட்டு வேக வைக்கும்போது அந்த வாசனையும் சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. இதில் கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம சிம்மில் ஒரு விசில் வச்சாலே நல்லா குழைய வெந்துடும். ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி ஊற வச்சுக்கோங்க. இந்த குழம்புக்கு ஏன் அந்த பேர் வந்ததுனாக்கா, நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னோடய 12வது வயசில் தான் அந்த குழம்பு வச்சேன். செஞ்சு கொண்டு போய் எங்கள் அக்காட்ட கொடுக்கும்போது என்னதுன்னு கேட்டாங்க. காயெல்லாம் போடாதனால மொட்டை சாம்பார்னே. இல்லை இல்லை, இதுக்கு பேர் மானங்கெட்ட சாம்பார்னு வை, ஏன்னா இதில் காரமும் இல்லை, உப்பு இல்லை, புளி இல்லை, எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணாங்க. அப்படி வந்தது தாங்க இந்த மானங்கெட்ட சாம்பார். நல்லா வெந்துருச்சு. இப்போது அடுத்தது இதுக்கு ஒரு தாளிப்பை கொடுத்துருவோம். கடுகு ஆட் பண்ணிடலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. 2 சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். காஞ்ச மிளகாய், அது கூடயே 2 கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். 2 பல் பூண்டு தட்டி போட்டுக்கலாம். வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகட்டும். சும்மா லேசாக பெருங்காய பொடி. ஏற்கனவே நம்ம பெருங்காய கட்டி போட்டுருக்கோம். தாளிக்கும் போது கொஞ்சம் எண்ணெயில் போட்டால் கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போது கரைச்சி வச்ச புளி தண்ணியை விட்டுருவோம். நம்ம தாளிச்சதை இதில் பருப்போடு சேர்த்துடலாம். இதுக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. தண்ணி நம்ம வேணும்னா அது நம்ம சௌகரியம் தான். கொஞ்சம் தண்ணியாக வேணுமா இல்லை கொஞ்சம் கெட்டியாக வேணுமான்றதை நம்ம டிசைட் பண்ணிக்கலாம். இது எங்கள் 2 பேருக்கு மத்தியானத்துக்கு. இது மீன் தான் நைட்டு டிஃபனுக்கு தோசைக்கு அவருக்கு என்ன ஒரு 2 தோசைக்கு குழம்பு சரியாக இருக்கும். இது ஆப்ஷனல் தான். ஏன்னா நாங்கள் கொஞ்சம் காரம் சுருக்குன்னு சாப்பிட்றதுனால இந்த மிளகாய் தூள் வந்து தனி மிளகாய் தூள் இதை வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நான் இதை ஆட் பண்ணுறேன். நல்லா கொதி வந்ததும் கொத்தமல்லி போட்டு இறக்கிடுங்க. அவ்வளோதான், சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. ரசத்துக்கும் மேலே சாம்பாருக்கும் கீழே.